இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இருளில் பிரகாசித்த மனிதனாய் சாமுவேலின் வாழ்வை நாம் 1 சாமுவேலின் புத்தகத்திலே தொடர்ந்து தியானம் செய்து வருகிறோம். அதிலே 15ஆம் அதிகாரத்திலே கடந்த தியானத்திலே சவுல் அழிக்க தவறின ஒரு பாவியான மனிதனை சாமுவேல் அழித்து கர்த்தருடைய வார்த்தையை பூரணமாய் நிறைவேற்றினார் என்பதை நாம் கவனித்தோம். கடவுளுடைய தீர்ப்பை செயல்படுத்த மறுத்த சவுலுக்கு சாமுவேல் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு அதே அதிகாரத்திலிருந்து அடுத்த பாடத்தை நாம் படித்துக் கொள்வோம். கடவுளோடு கூட இருக்கிற உறவுகளிலே அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறதை விட வேறு எதையும் கடவுள் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறதில்லை. சவுல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கான பதிலீடுகளை அவர் தேடி வைத்திருந்தார். இறை மக்களே, கடவுளுக்கான உறவுகளிலே கீழ்ப்படிதல் என்கிற நிலையை வேறு எந்த பதிலீடுகளும் ஈடு செய்ய முடியாது என்பதை நீங்கள் உணர வேண்டும். கர்த்தர் சொன்ன காரியம் என்ன? அமலேக்கியர்களையும் அதிலே இருக்கிற மனிதர்களையும் மிருகங்களையும் எல்லாரையும் முழுக்க அழித்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய வார்த்தை. ஆனால் சவுல் என்ன செய்தார்? அதில் சிறந்தவைகளை எல்லாம் எடுத்து பதுக்கி வைத்து கொண்டு அதை தனக்காகவும் தன் மக்களுக்காகவும் அவர் வைத்து கொண்டு வீணானவைகளை அல்லது ஒன்றுக்கும் உதவாதவைகளை அவர் அழித்துவிட்டு தான் முழுவதுமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததாக அவர் மார்த்தட்டி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தான் சாமுவேல் அவரோடு கூட வந்து அதை குறித்து கேள்வி எழுப்பின போது, எதற்காக இந்த ஆடு மாடுகளில் சிறந்தவற்றை எல்லாம் நீ எடுத்து வைத்திருக்கிறாய் என்கிற கேள்வியை அவர் கேட்டபோது அவர் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? நான் கடவுளுக்கு பலி செலுத்துவதற்காகத்தான் அதை கொண்டு வந்தேன் என்று அவர் துணிகரமாக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். இதைத்தான் நீங்கள் 21வது வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். இதற்குத்தான் சாமுவேல் அவருக்கு ஒரு நல்ல பாடத்தை அவர் சொல்லிக் கொடுத்தார். கடவுளுடைய வார்த்தைக்கான கீழ்ப்படிதலிலே உறவுகளை மையமாக்குவது என்னவென்றால் அந்த கீழ்ப்படிதலின் முழுமைதான் என்பதை சாமுவேல் அவருக்கு தெளிவாக உணர்த்தினார். இப்ப சாமுவேல் சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிதலிலே பதிலீடுகள் இருக்க முடியாது. கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்லுவது ஒருபோதும் கடவுள் ஏற்பதில்லை. 22வது வசனத்திலே நீங்கள் இதைத்தான் வாசிக்கலாம். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்ற பதிலைத்தான் அவருக்கு சொன்னார். இறை மக்களே, உங்களுடைய வாழ்க்கையின் நிலை என்ன? கடவுளோடு இருக்கிற உறவு நிலைகளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு பூரணமாய் கீழ்ப்படிவதற்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பதற்கு பதிலாக அதை ஈடு செய்வதற்கான பதிலீடுகளை நீங்கள் தேடுவீர்களானால் அது எவ்வளவு உயர்ந்த பதிலீடுகளாக நீங்கள் வைத்திருந்தாலும், எவ்வளவு மேன்மையான ஒன்றாக அது ஐஸ்வர்யம் உள்ள ஒன்றாக இருந்தாலும் கடவுள் ஒருபோதும் அவைகளை ஏற்பதில்லை. அடுத்த வசனத்திலே சாமுவேல் ஒரு கடினமான போதனையை சவுலுக்கு கற்றுக் கொடுத்தார். 23வது வசனத்திலே, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது என்கிற ஒரு கடுமையான போதனையை அவர் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கைக்கும் இது உகந்தது தானே. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் முழுவதுமாக அவர் விரும்புகிற விதத்தில் நாம் கீழ்ப்படியாவிட்டால், அல்லது அதற்கு பதிலாக நான் இதை செய்து விடுகிறேன் அதை செய்து விடுகிறேன் என்று நீங்கள் பதிலீடுகளை கொண்டு வருவீர்களானால் கடவுள் ஒருபோதும் பதிலீடுகளை ஏற்பதில்லை. இந்த வேத பகுதி நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன? இறைவனுக்கான கீழ்ப்படிதலிலே பதிலீடுகளுக்கு இடமில்லை. வார்த்தைகளின் நிறைவேறுதல் தான் அங்கே மையம் கொள்ளுமே தவிர பதிலீடுகளை கடவுள் ஏற்பதில்லை. இரண்டாவது, கடவுளோடு இருக்கிற உறவிலே கீழ்ப்படிதல் என்பதுதான் மையத்தில் இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் என்கிற மையத்தை மட்டுமே இறைவனோடு உள்ள உறவு கொண்டுள்ளது என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே என்கிற வார்த்தையை 23வது வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் என்கிற வார்த்தையை 22வது வசனத்திலே நீங்கள் படிக்கலாம். தேவனுடைய வார்த்தையை மட்டுமே மையமாக கொண்டுள்ள வாழ்க்கைதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் இறைவனுக்கு உகந்த உறவையும் கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கையின் அடையாளத்தையும் வெளிப்படுத்தும். மூன்றாவதாக நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கடவுளுக்கு பிரியமானதை மட்டும் செய்வதையே இறைவனுக்கான கீழ்ப்படிதலும் உறவும் மையமாக கொண்டுள்ளது. சாமுவேல் கேட்ட ஒரு கேள்வி என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? கடவுளை பிரியப்படுத்துவதற்கான ஒரே வழிமுறை என்னவென்றால் அவருடைய வார்த்தைக்கு நான் முழுவதுமாக கீழ்ப்படிவது. கீழ்ப்படியாத எதிர்நிலை வாழ்க்கை எப்படிப்பட்டது, அது என்ன பாவத்திற்கு ஈடானது என்பதை 23வது வசனத்திலே சாமுவேல் விளக்கினார். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும், கலகம் பண்ணுதல் என்பது இன்னும் நமக்கு தெளிவான மொழிபெயர்ப்பு. கலகம் பண்ணுதல் கடவுளுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுதல் அல்லது பதிலீடுகளை தேடுதல் என்பது கலகம் பண்ணுதலுக்கு சமானமானது. அது பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நாம் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கலகம் பண்ணும்போது, அதற்கு எதிர்த்து நின்று நம்முடைய முரட்டாட்டத்தை வெளிப்படுத்தும் போது பில்லி சூனிய பாவமும் விக்கிரக ஆராதனையும் அவபக்தியையும் நான் என் வாழ்க்கையின் பாவங்களாக என்னுடைய கணக்கிலே சேர்க்கிறேன் என்பதை திருமறை வெகு தெளிவாக சொல்லுகிறது. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கடவுளுக்கான உறவு நிலைகளிலே என்னுடைய கீழ்ப்படிதல் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சாமுவேல் உணர்த்துகிற இந்த உண்மைகளை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இறைவனுக்கான கீழ்ப்படிதலிலே பதிலீடுகளுக்கு இடமில்லை. இறைவனுக்கான கீழ்ப்படிதலிலே இறை வார்த்தை ஒன்றுமே மட்டுமே மையமாக செயல்படுகிறது. இறைவனுக்கான கீழ்ப்படிதல் உள்ள வார்த்தை வாழ்க்கையிலே இறைவனுக்கு பிரியமானது என்கிற மையம் மட்டுமே அங்கே இருக்கிறது. வேறே காரியங்கள் அதை ஈடு செய்ய முடியாது. இன்றைக்கு நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வேத புத்தகமாகிய வார்த்தைக்கு நாம் எப்படி கீழ்ப்படுகிறோம்? எப்படி அதற்கு நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம்? என்ன விதமான அர்ப்பணிப்பை நம்முடைய வாழ்க்கை கொண்டுள்ளது? அல்லது பதிலீடுகள் என்கிற மாயத்திலே நாம் சிக்கி தவிக்கிறோமா? ஆராய்ந்து பாருங்கள். கடவுளுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். இந்த இறை சிந்தையோடு இந்த நாளை தொடங்குங்கள், தொடருங்கள். இறை ஆசீர்வாதம் உங்களோடு கூட நிலைத்திருக்க கடவது. ஆமென்.